عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஷவ்வால் மாதம் 5ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் ஏகத்துவ வார்த்தையின் அபிவிருத்திகளும் நன்மைகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே என்று மரணிக்க வேண்டாம். மனிதர்களே, உங்களை ஓர் ஆத்மாவிலிருந்து படைத்த உங்களது ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த ஆத்மாவிலிருந்து தான் அதன் துணையையும் அவ்விருவரின் மூலமாக பல ஆண்கள் பெண்களையும் அல்லாஹ் பரவச் செய்தான். அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கண்காணிக்க கூடியவன். இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உங்களது வார்த்தைகளை தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு வார்த்தைகள் தெளிவாக அமையும் போது உங்களது செயல்கள் சீராகும். உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறக்கூடிய இந்த வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, இந்த ஏகத்துவ கலிமா என்பது, ஏகத்துவ வார்த்தை என்பது அது நறுமணமிக்கதாகும், தூய்மையானதாகும், தூய்மைப்படுத்தக்கூடியதாகும். நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கு உதாரணம் கூறுகின்ற போது மிகவும் சிறப்பான, மிகவும் முழுமையான, மிகவும் ஆதாரத்துக்குட்பட்ட உதாரணங்களை உதாரணப்படுத்துவதை காணலாம். அதுதான் கலிமா தய்யிபாவாகும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமா என்பது மிகவும் பெருமதியானது, மிகவும் சிறந்தது, முழுமையானது என்பதை அல்லாஹ் உதாரணமாக கூறியிருப்பதை காணலாம். அந்த வார்த்தை அறிவிக்கக்கூடிய விடயங்கள் மிகவும் நறுமணமிக்கதாகும். அதனுடைய உள்ளடக்கத்தை பார்ப்போமானால் அது மிகவும் விசாலமானதாகும். அதனை அறிவிக்கக்கூடியவனோ அல்லாஹுவாக இருக்கிறான். அவன் தனித்தவன், எவ்வித தேவையுமற்றவன். அவனுக்கு எந்த குழந்தைகளும் இல்லை, எந்த தாய் தந்தையினருக்கும் அவன் குழந்தையாகவும் இல்லை. அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. அவன் பரிசுத்தமானவன், அவன்தான் அரசன், அவன் தூய்மையானவன். அவனுக்கென அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன.
அவனுக்கு மிகவும் உயர்தரமான உதாரணங்களை நாம் கூறலாம். அந்த வார்த்தை என்பது, அந்த கலிமா தய்யிபா என்பது, அது தன்னிலே மிகவும் பரிசுத்தமானதாக இருக்கிறது. யார் அந்த வார்த்தையை கூறி இறை விசுவாசம் கொள்கிறார்களோ, அதனை உறுதி கொள்கிறார்களோ, அந்த மனிதனுடைய உள்ளத்தை அது தூய்மைப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, இணை வைப்பு போன்ற அசுத்தங்களை விட்டும் தூய்மைப்படுத்துகிறது. இறை நிராகரிப்பு, அதே போன்று சந்தேகம், நயவஞ்சகத்தனம், கெட்ட பண்புகளை விட்டும் அந்த கலிமா தையிபா அவனை தூய்மைப்படுத்துகிறது. இந்த கலிமா தைபாவை போன்று மிக பெருமதியான பரிசுத்தமான எந்த வார்த்தைகளும் கிடையாது. இதனை போன்ற வெளிரங்கமான வலிமை மிக்க சக்தியுள்ள வார்த்தை எதுவும் கிடையாது. இதனை போன்று முழுமையான அதி சிறப்புகள் கொண்ட வார்த்தை வேறு எதுவும் அமைய மாட்டாது. மிகவும் பரிசுத்தமானது, மிகவும் பெருமதியானது இந்த வார்த்தையாகத்தான் இருக்கின்றது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா முஹம்மத் 19வது வசனத்திலே கூறும்போது கூறுகிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். ஆகவே நபியே, நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய வேறு நாயன் இல்லை என்பதை நீ அறிந்து கொள்வீராக, உம்முடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு கோருவீராக என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை அறிந்து கொள்ளுமாறு அல்லாஹ் தனது தூதர் முஹம்மத் நபி அவர்களுக்கு அவன் அறிவிப்பு செய்கின்றான். எனவே இந்த வார்த்தையுடைய விளக்கங்களை, பொருள்களை நாம் எடுப்போமானால் அது அதாவது முடிவுரை பெறாத, முழுமை பெறாத ஒன்றாக இருக்கிறது. அது ஏராளமான, நமக்கு அதனுடைய பொருள்களை கூறி முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு விசாலமாக இருக்கிறது. அதனுடைய அறிவை யாரும் இட்டுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் உயர்ந்தரமான நிரந்தரமான அந்த கலிமா தையிபாவாக இருக்கிறது. இந்த வார்த்தை தான் இறையச்சத்தின் வார்த்தையாகவும் இருக்கிறது, உள தூய்மையின் மன தூய்மையின் வார்த்தையாகவும் இருக்கிறது. இதனை விட சிறப்பான, இதனை விட மகிமை மிக்க எந்த வார்த்தைகளையும் நாம் கண்டுகொள்ள முடியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த கலிமத்து தௌஹீத், ஏகத்துவ வார்த்தை என்பதுதான் உள்ளத்துக்கு வாழ்வாக, உயிராக, உணர்வாக இருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே இந்த வார்த்தை மிகவும் சங்கையானதாக, மகிமை மிக்கதாக இருக்கிறது. யார் இந்த வார்த்தை உண்மைப்படுத்துகிறானோ அவனை அது சுவர்க்கத்தில் நுழைவிக்கிறது. யார் இந்த வார்த்தையை உண்மைப்பிக்கின்றானோ அவன் பொய்யனாக இருந்தா கூட உலகத்திலே அவனையும் பொருளாதாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கலிமா தய்யிபாவுக்கு ஒரு உதாரணம் கூறும்போது கூறுகிறான், கன்னஹ்லத்தி உசூல், அதாவது ஈத்த மரம், பேரீத்தம் கனிகளை கொண்ட அந்த மரம் எவ்வளவு உறுதியானதாக அதன் அடித்தளம் ஆரம்பத்திலே உறுதியாக எவ்வாறு இருக்கிறதோ அதே போன்றுதான் அதனுடைய கிளைகளோ மிகவும் நீண்டு வளர்ந்து பறந்திருப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கலிமா தய்யிபாவுக்கு உதாரணமாக கூறுகிறான். ஈத்த மரத்தின் வேர்களோ பூமியில் உறுதியாக அடித்தாளமிடப்படுகிறது, அதன் கிளைகளோ வானளவில் உயர்ந்து பறந்து இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கலிமா தய்யிபாவை ஈத்தம் மரத்துக்கு, பேரீத்தம் மரத்துக்கு உதாரணப்படுத்துகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவாகிறது, இந்த வார்த்தையாகிறது ஒரு இறை விசுவாசியுடைய உள்ளத்திலே அது உறுதியானதாக அடித்தாளமிடப்படுகிறது. அதனுடைய கிளைகளோ நல் வார்த்தைகளாக, நல் செயல்களாக வானத்தை நோக்கி உயர்ந்திருக்கிறது. எனவே இந்த வார்த்தையுடைய அடித்தளம் ஒரு மோமினுடைய உள்ளத்திலே அடித்தாளமிடப்படுகிறது. அதனுடைய கிளைகளோ நல் வார்த்தைகளாக, நல் செயல்களாக வானம் வரை உயர்ந்து செல்கிறது. இந்த ஈத்த மரம் என்பது நிரந்தரமாக பயன் கொடுக்கக்கூடிய, நிரந்தரமாக கனிகளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த கனிகளை எடுத்துக்கொண்டால் பல வகையான கனிகளை கொடுக்கிறது. ருத்தப், ஈத்தம்பழம், இன்னொரு பல வகையான கனி வகைகளை இந்த மரம் கொடுக்கிறது. அதே போன்றுதான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தையினூடாக வரக்கூடிய பயன்பாடுகள் என்பது முடிவுற மாட்டாது, தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய நன்மைகள் என்பது அழியாது, நிரந்தரமாக இருக்கும். அது இரவு பகலாக, காலை மாலையாக, நல் வார்த்தையாக, நல் செயல்களாக அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அந்த ஈத்த மரம் என்பது அது உறுதியாக வளர்வதற்காக, தளர்ந்து விடு, அதாவது தளர்ச்சி பெறுவதற்காக தண்ணீர் எவ்வாறு இன்றியமையாததாக இருக்கிறதோ அதே போன்றுதான் ஒரு மோமினுடைய உள்ளத்துக்கு அது உயிரோட்டம் பெறுவதற்கு வானத்திலிருந்து வரக்கூடிய, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வகி இன்றியமையாததாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அந்த பேரீத்த மரம் உறுதியாக நல்ல கனிகளை தரக்கூடிய ஒரு வளமான மரமாக இருக்க வேண்டும் என்றால் அதனை கண்காணிக்க வேண்டும். பூச்சி புழுக்கள் அதனை தீண்டி விடாமல், அதற்கு ஏதும் ஆபத்துக்கள் வந்து விடாமல் அதனை கண்காணிக்க வேண்டியது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை கண்காணிக்க வேண்டும். மனோ இச்சைகளுக்கு அடிமையாகி அவன் பாவங்களிலே முழுகி அவனை அழித்துக் கொள்ளாமல், ஆசைகளுக்கு கட்டுப்பட்டு மனோ இச்சைக்கு அடிமையாகி படைத்தவனை மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதை, உள்ளத்தை கண்காணிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கூறுகிறது.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே முன்னைய கூட்டத்தை பற்றி உதாரணம் கூறும்போது கூறுகிறான், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மிகவும் சக்தியால் வலிமை மிக்கவராக இருந்தார்கள், செல்வங்கள் குழந்தை பாக்கியங்கள் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வங்களினூடாக அவர்கள் இன்பங்களை அனுபவித்துக் கொண்டார்கள். அதே போன்றுதான் நீங்களும் இன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறீர்கள். எவ்வாறு உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு இன்பம் அனுபவித்தார்களோ நீங்களும் இன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் எவ்வாறு பாவத்திலே அவர்கள் மூழ்கி கொண்டார்களோ, பொய்ப்பித்தல் நிராகரத்திலே அவர்கள் மூழ்கி விட்டார்களோ, அதே போன்று நீங்களும் மாறிவிட்டீர்கள். எனவே அவர்களுடைய செயல்கள் எல்லாம் வீணாகிவிட்டது, நாசமாகிவிட்டது. உலகத்திலும் மறுமையிலும் அவர்கள் நஷ்டவாளிகளாகத்தான் கருதப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜத்திது ஈமானக்கும். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய இறை விசுவாசத்தை, ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வகைஃப நுஜத்திது ஈமானனா, எங்களது இறை விசுவாசத்தை, ஈமானை எவ்வாறு புதுப்பிக்கலாம் என்று கேட்டபோது, அக்ஸிரு மின் கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை அதிகமாக கூறுவதனூடாக உங்களது ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் கூறுகிறார்கள். நமது இறை விசுவாசம் புதுப்பிக்கப்படுவதற்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற வார்த்தை ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு உதாரணம் கூறும்போது கூறுகிறான், நல்வாக்கியத்துக்கு அல்லாஹ் எவ்வாறு உதாரணத்தை கூறியுள்ளான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? அது நல் மரத்தை போன்றதாகும். அதன் வேர் பூமியில் ஆழமாக பதிந்தும் அதன் கிளைகள் வானலாக பறந்திருக்கிறது. அது தன் இரட்சகனின் அனுமதி கொண்டு ஒவ்வொரு நேரத்திலும் கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் மனிதர்களுக்கு அவர்கள் நல்லுணர்ச்சி பெறுவதற்காக இவ்வுதாரணங்களை அல்லாஹ் கூறுகிறான். சூரா இப்ராஹிம் 24வது 25வது வசனத்திலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு பேரித்தம் பழத்தை, அந்த மரத்தை உதாரணமாக கூறி அது ஒவ்வொரு பொழுதும் கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது, அதனுடைய அடியோ பூமியில் பதிந்திருக்கிறது, கிளைகளோ வானலாக உயர்ந்திருக்கிறது என்று உதாரணமாக கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த வார்த்தைகளை உண்மைப்படுத்தியவர்கள், இறைவாசம் கொண்டவர்கள், இறை விசுவாசம் கொண்டவர்கள், உண்மையாளர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த வார்த்தையை அதிகமாக கூறுகிறார்களோ, அதிகமாக நல்லமல்கள் செய்கிறார்களோ, தொடராக இந்த வார்த்தை போதிக்கக்கூடிய அந்த ஏகத்துவத்திலே நிலைத்திருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அல்லாஹுடைய அவனது தூதருடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற போது அவர்களது நல்ல வார்த்தைகள் அல்லாஹ்விடத்திலே வானலோகத்தை நோக்கி உயர்ந்து செல்கிறது. அவர்களுடைய நல்ல செயல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகிறது. இரவு பகலாக ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் இந்த செயல்கள் செய்யப்படுகின்ற போது தனது ரப்பிடத்திலே அது உயர்த்தப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த மனிதர்கள் உயர்ந்த கூட்டத்திலே பல கூட்டத்துக்கு மத்தியிலே நினைவு கூறப்படுகிறார்கள். அல்லாஹ் அந்த மனிதர்களை புகழுகிறான், வானவர்கள் அவர்களை புகழுகிறார்கள், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, அவரது நல்ல வார்த்தைகள், அவரது நற்செயல்கள் எல்லாம் அந்த அல் அபரார் நல்லவர்களுடைய ஏடுகளிலே பதியப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அவர்களுடைய பதிவுகளை பற்றி கூறும்போது கூறுகிறான், கல்லா இன்ன கிதாபல் அப்ராரி லஃபீ இல்லியீன். நிச்சயமாக நன்மை செய்வோரின் பதிவேடு இல்லியூன் என்ற இடத்தில் இருக்கும் என்று கூறிவிட்டு கூறுகிறான், வமா அத்ராக மா இல்லியூன். அந்த இல்லியூன் என்றால் எது என்று உனக்கு அறிவித்து தந்தது கிதாபும் மர்கூம், அதுதான் பதியப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் பதியப்பட்ட புத்தகமாக இருக்கிறது. யஷ்ஹதுஹுல் முகர்ரபூன், அதனை அல்லாஹ்விடம் நெருக்கமானவர்கள் அதனை காண்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு யாருடைய செயல்கள் வார்த்தைகள் நல்லதாக இருக்கிறதோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே யாருடைய செயல்பாடுகள் வார்த்தைகள் இறை விசுவாசம் பலகீனமாக இருக்கிறதோ மிகவும் கவனமாக அவைகளை விட்டும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். யாருடைய ஈமானிய மரம் வலுவிழந்து சக்தியற்று இருக்கிறதோ அவர்களுக்கு ஏற்பட்ட என் கேடே. அதே போன்று அந்த ஈமானிய அந்த மரத்திலே வலிமை இல்லாமல் இருக்கின்ற போது அதிலிருந்து வரக்கூடிய கனிகளும் பிரயோஜனங்களும் வலுவற்றதாகத்தான் இருக்கும், பலகீனமாகத்தான் இருக்கும். இவ்வாறான நிலையிலே அவர்களுக்கு போதிக்கப்படக்கூடிய நல்ல வார்த்தைகள் நல்ல செயல்கள் எல்லாம் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்களோ எச்சரிக்கைகளோ மிகவும் சொற்பமானதாகத்தான் இருக்கும். காரணம், அவர்கள் மறுமையை மறந்து உலகத்தை அவர்கள் நிரந்தரமானதாக எடுத்துக்கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களிடத்திலே இருக்கின்ற சக்தியையும் வலிமையையும் வல்லமையும் திசை திருப்பி அழியும் உலகத்துக்காக, அந்த உலகத்தை சேமிப்பதற்காக அவர்களது சக்திகளை எல்லாம் அவர்கள் திசை திருப்பி விட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய சிந்தனைகளோ அதிகம் அதிகம் உழைக்க வேண்டும், இன்னும் இன்னும் சேர்க்க வேண்டும், உலகத்திலே உயர்ந்த இடத்தை வர வேண்டும் என்ற நோக்கத்திலே அவருடைய சிந்தனைகள் எல்லாம் சிதறுண்டு உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலைக்கு மாறிவிடும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம், காரியம் அவ்வாறன்று, எனினும் நீங்கள் அனாதையை கண்ணியப்படுத்துவதில்லை. வலா தஹாதூன அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிக்கும்படி தூண்டுவதும் இல்லை. வதஅகுலூன துராஸ அக்லன் லம்மா, பிறருடைய அனந்தர சொத்துக்களையும் சேர்த்து உண்டு வருகிறீர்கள். வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, மேலும் நீங்கள் மிக்க அளவு கடந்து செல்வத்தை நேசிக்கின்றீர்கள். கல்லா இதா துக்கத்தில் அருது தக்கன் தக்கா, பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் போது, வஜாஅ ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா, உமது இரட்சகன் மேலும் மலக்குகள் அணி அணியாக வரும்போது, வஜீஅ யௌமைதின் பிஜஹன்னம் யௌமைதின் யததக்கருல் இன்சானு வஅன்னா லஹு திக்ரா, அந்நாளில் நரகமும் கொண்டு வரப்பட்டு விட்டால் அந்நாளில் மனிதன் நினைவு கூர்வான். அவனுக்கு நினைவு கூறுவது எவ்வாறு பயனளிக்கும்? யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாதி, என்னுடைய வாழ்க்கைக்காக நான் முற்படுத்தி இருக்க வேண்டுமே என்று அந்த நேரத்திலே கூறுவான். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே அவன் உலகத்தை நிரந்தரமாக ஆக்கி மறுமையை மறந்து உலகத்திலே முதலீடு செய்து அதிகம் அதிகம் உலகத்திலே அவன் வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்ட மனிதன், மறுமையை மறந்த மனிதன் கடைசி நேரத்திலே இவ்வாறு சஞ்சலப்படுவான், கைசேதப்படுவான். ஆனால் எந்தவித பயன்பாடுகளும் அந்த கைசேதத்தில், நினைவு கூறுவதில், படிப்பினையில் ஒரு பயனும் கிடைக்கப் போவதில்லை. எனவே மனிதா, நீ நிரந்தர உலகத்துக்காக, நிரந்தர மறுமைக்காக இந்த உலகத்தை பயன்படுத்திக் கொள்வாயாக. மறுமைக்காக உனக்காக கட்டிச்சாதனங்களை சேர்த்துக் கொள்வாயாக. வதஸவ்வது, கட்டிச்சாதனங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நிச்சயமாக தயார் செய்யப்பட வேண்டியவற்றில் மிகவும் சிறந்தது பயபக்தியாகும். வத்தகூனி யா உலில் அல்பாப், நல்லறிவுடையோர்களே என்னை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா, அதனுடைய பொருள், அதனுடைய உள்ளடக்கம், அதை எதிர்பார்ப்பது, நாம் அதனை விளங்கி அதன்படி நடப்போமானால் அந்த வார்த்தையை உண்மைப்படுத்தி அதனை கூறி அதனை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுடைய இறுதி முடிவு அது சுவர்க்கமாக இருக்கும். அல்லாஹுடைய திருப்பொருத்தத்துக்கு சொந்தக்காரனாக மாறலாம். இவ்வுலகத்திலே இன்னொரு அன்ன பாவமான விடயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை ஒரு பிரதானமானதாக இருக்கும். எனவே அதனை அதிகம் அதிகம் சொல்லுவோம், அதனுடைய பொருள் அறிந்து அதன்படி நடப்போம். அது எதனை எதிர்பார்க்கின்றதோ அதனை நமது வார்த்தைகளிலும் நடவடிக்கைகளிலும் எல்லா விடயங்களிலும் உண்மையாக வணங்கப்படக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த பொருளை கொண்ட லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை முழுமையாக முறையாக பொருள் உணர்ந்து மொழிந்து அதன்படி நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.